அரிசி, இந்த செயற்கை உணவு எல்லாமே ஊக்க மருந்து. நம்ம கஷ்டமான வேலைகளை செய்கிறோம்ல, இந்த மாதிரி விண்வெளி, வாகனங்கள், விமானம், கப்பல், கட்டடங்கள், சாலைகள், இப்படி இந்த மாதிரி பிரம்மாண்டமான வேலைகளை செய்கிறோம். மேம்பாலங்கள் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமான வேலைகளை செய்வதற்கான ஊக்க மருந்து தான் இந்த செயற்கை உணவுகள். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மசாலா அரைச்சி நம்ம உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடணும். இது எல்லாமே ஊக்க மருந்து. இதை சாப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி வேலைகளை செய்ய முடியும். ஒரு கார் ஓட்ட முடியும், அப்புறம் பல பேரை வேலை வாங்க முடியும், ஆடம்பரமாக வாழ முடியும், கட்டடங்களை கட்ட முடியும், ரோடு போட முடியும், மேம்பாலங்கள், மெட்ரோ ட்ரெயின், கப்பல், ஃப்ளைட்டு, விண்வெளி, இந்த மாதிரி பிரம்மாண்டமான வேலைகளெல்லாம் செய்யணும் அப்படின்னா அதற்கு ஊக்க மருந்து தேவை. வெறுமனே காய்கறி பழங்களை பச்சையாக சாப்பிட்டா உன்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, செய்யணுங்கிற ஆசையே வராது உனக்கு. அப்போ பிரம்மாண்டமான ஆசைகள் உனக்கு பேராசைகளை இது தூண்ட வேண்டும். அது இந்த உணவுலேருந்து தான் உனக்கு வருது. இப்போ உதாரணத்துக்கு நீ பழத்தை சாப்பிட்ற, இன்றைக்கி ஃபுல்லாக நீ பழமும் காய்கறிகளையும் பச்சையாக சாப்பிட்டப்பா அப்படின்னா உன் மனநிலை எப்படி இருக்கும்? எளிமையாக இருக்கும். சாதாரண ஆசை, ஒரு பெரிய ஆசைகள்லாம் வரவே வராது. அதுவே இன்னைக்கு ஃபுல்லாக நீ பிரியாணி சாப்பிட்ட, இட்லி சாப்பிட்ட, சோறு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னுடைய ஆசைகள் பேராசை அப்படி ரொம்ப அப்படி பயங்கர உன்னுடைய வலிமை அளவுக்கு அதிகமாகிடும். அப்போது இந்த மாதிரி தான் இந்த உணவு வந்து நமது ஊக்க மருந்தாக செயல்படுகிறது. நாம் சாப்பிட்ற இந்த மசாலா, உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவு வந்து ஊக்க மருந்து. இந்த ஊக்க மருந்து தான் நம்ம இந்த மாதிரி கஷ்டமான வேலைகளை செய்வதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த மாதிரி கடினமான வேலைகளை செய்யணும், ரோடு போடணும், பல பேருக்கு இப்போ ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தணும், ஒரு மெக்கானிக் வந்து இப்போ வண்டியை பழுது பார்க்கணும், அதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. வெறும் பழங்களையும் காய்கறிகளையும் பச்சையாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கலேன், ஒரு வண்டியை ஓட்டுறது கூட உனக்கு ஆசையே வராது. முதல்ல விண்வெளிக்கு போகணும், விமானத்தில் போகணுங்கிற ஆசையே வராது. ஒரு பச்சையாக நீ காய்கறி பழங்களை சாப்பிட்டா, ஒரு உப்பு சேர்க்காம மசாலா சேர்க்காம வெறும் பச்சையாக சாப்பிட்ற அப்படின்னா உனக்கு இந்த மாதிரி ஆசைகளே வராது. வெளிநாட்டுக்கு போகணும், கப்பலில் போகணும், இந்த மாதிரி ஆசைகளே உனக்கு வராது. அதுவே சோறு பிரியாணின்னு சாப்பிட்டா தான், பேக்கரி உணவு பப்ஸு பரோட்டான்னு சாப்பிட்டா தான் உனக்கு இந்த ஆசையே வரும், பேராசைகளே வரும். அப்போ இந்த வந்து அந்த கடந்த காலங்களில் வந்து கேழ்வரகு, சாமை, திணையெல்லாம் சாப்பிட்டாங்க. அது கடந்த காலத்தில் மக்கள் பயன்படுத்திய ஊக்க மருந்து. கடந்த கால மக்கள் பயன்படுத்திய சாப்பிட்டு வந்த ஊக்க மருந்து. அது மருந்து தான், அது உணவு கிடையாது. உணவுன்னா அது பச்சையாக இருக்கணும். பச்சையாக இருக்க வரைக்கும் தான் அது உணவு. அதை சமைச்சிட்டிங்கன்னா அது மருந்தாக மாறிடும். அப்போ என்ன மாதிரியான மருந்து அது? ஊக்க மருந்து. இந்த மாதிரி கடினமான பேராசைகளை தூண்டுகிற ஊக்க மருந்து. அப்போ கடந்த கால மக்களும் போரிட்டாங்க, சண்டை போட்டாங்க. சண்டை போடுவதற்கான ஒரு ஊக்க மருந்து. நீங்கள் வந்து டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்னா நீ என்ன பண்ண, சண்டை போட போகிற. டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன்னா என்ன அர்த்தம்? நீ சண்டை போட போகிற. நான் யாருங்கிறத நிரூபிக்கிறதுக்காக நீ சண்டை போட போகிற. அது ஒரு சண்டை தான். அது முன்னாடி என்ன பண்ணுறாங்க, படிப்பெல்லாம் பள்ளிக்கூடங்கள்லாம் இல்லாத காலத்தில், கல்லூரிகள் இல்லாத காலத்தில் நேரடியாக சண்டை போட்டான். நான் யாருங்கிறத நிரூபிக்கிறதுக்காக நேரடியாக சண்டை போட்டாங்க. இன்றைக்கி பார்த்தா அது நிறைய அழிவை தருகிறது. வெட்டுறது, குத்துறது, கை காலெல்லாம் போயிடுது. அதனால் அந்த மாதிரியெல்லாம் சண்டை போடாதீங்க. பேசாமல் வந்து நீ பேசாமல் டாக்டர் ஆகிடு, இன்ஜினியர் ஆகிடு அப்படின்னு இது சேஃபாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது, பாதுகாப்பாக நீ சண்டை போடு. நீ என்ன பண்ணு, ஒரு வாகன தொழிற்சாலையை உருவாக்கு, சண்டை எதுக்காக போடுறது? மற்றவங்களை அழிக்கணும், அப்படி தானே? நீ வாகன தொழிற்சாலையை உருவாக்கு, அல்லது கார் ஓட்டு, ஆக்சிடெண்ட்டில் நிறைய பேர் செத்து போவாங்க. கார்களை நிறைய உற்பத்தி பண்ணு, அதில் ஆக்சிடெண்ட்டில் செத்து 10 லட்சம் பேர் செத்து போயிடுவாங்க. பாரு எவ்வளோ ஒன்னே யாரும் வந்து போலீஸ் கைது பண்ண மாட்டாங்க. காரை நீ தானே கண்டுபிடிச்ச, நீ தானே உற்பத்தி பண்ணன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கேட்க மாட்டாங்க. ஓட்டினவன் நீ விற்றுடுவ, ஓட்டினவன் எவனோ அவன் தான் மாட்டுவான் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் செத்து போவாங்க. சண்டை போடணுங்கிற அந்த எண்ணம் தான், மற்றவங்களை கொல்லணுங்கிற எண்ணம் தான் சண்டை போடுறதுக்கே காரணம். அப்போ இந்த அதற்கு தான் இந்த உணவுகள், இந்த அதற்கேற்ற உணவு, அதற்கான ஊக்கத்தை தருகிற உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை. இந்த ஊக்க மருந்து இது சண்டை போடுவதற்கான ஊக்கத்தை தருகிற ஒரு மருந்து. அதுவே காய்கறி பழங்களை நீ பச்சையாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு சேர்க்காம மசாலா சேர்க்காம பச்சையாக சாப்பிட்ற இலைத்தழைகள், அப்போ உனக்கு இந்த மாதிரி அழிக்கணுங்கிற எண்ணம் வராது, சண்டை போடணுங்கிற எண்ணம் வராது, ஒரு டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணுங்கிற எண்ணமே வராது உனக்கு. எளிமையாக வாழணும், குடிசையில் வாழணும், குடிசையை பெருமையாக நினைக்கும். இன்றைக்கி பார்த்தோன்னா நீ குடிசையை வந்து கேவலமாக நினைக்கிற காரணம் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவு. அப்போ இந்த சித்தினை, சாமை, கேழ்வரகுலாம் அந்த கால ஊக்க மருந்து. அது அந்த காலத்தில் மக்கள் சண்டையிடுவதற்காக பயன்படுத்தி வந்த ஊக்க மருந்து. இந்த இன்றைக்கி வந்து அரிசி உணவு, இது இன்றைய கால ஊக்க மருந்து. இது இன்றைய காலத்தில் மக்கள் ஓட்ஸு இதெல்லாம் புகுத்தி பார்க்குறான். இந்த அரிசியை தோக்கடிக்க முடியுமா? ஓட்ஸை உள்ளே புகுத்தி அரிசியை தோக்கடிக்கலாமா? தென்னிந்தியர்களை தோற்கடிப்பதற்காக தென்னிந்தியர்கள் ஊக்க மருந்தாக அரிசியை சாப்பிடுகிறார்கள். அப்போ தென்னிந்தியர்களின் ஊக்க மருந்தாக கோதுமையை உள்ளே கொண்டு வரலாமா? அப்போ வட இந்தியர்கள் என்ன பண்ணுறான்? வட இந்தியர்கள் ஊக்க மருந்தாக சோறு சாப்பிட்டு பார்க்கலாமா? இல்லை, செட் ஆகலைங்க, எங்களுக்கு இந்த ஊக்க மருந்து தான், நாங்கள் சண்டையிடுவதற்கு எங்களுக்கு இந்த அரிசி தான் உணவு சிறந்தது. அப்போ அதை சாப்பிட்டாலே அழிவு வரும். எதுக்காக சண்டை போடுறது? அழிவுக்கு தானே. அதனால் இந்த மாதிரி இது இந்த கால ஊக்க மருந்து. கோதுமை, இந்த கேழ்வரகு, சோளம்லாம் அது அந்த கால ஊக்க மருந்து, பழைய கால ஊக்க மருந்து. அதனால் இது ஒரு மருந்து, ஊக்க மருந்து. அதோட சைடு எஃபெக்ட் தான் நோய். ஊக்க மருந்தே நம்ம எடுத்துக்கல அப்படின்னா எளிமையாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க மனிதர்கள். ஆசைகள்லாம் பேராசைகள்லாம் நீங்கிவிடும். எளிமையான ஆசைகளுக்காக வாழ ஆரம்பித்து விடுவார்கள். சண்டையிட மாட்டார்கள். பாதுகாப்பாக உரிமையானவரிடம் சண்டை போடுவார்கள். சண்டை போடுவதற்கு உரிமை தேவை. அன்பாக பாசத்தோடு சண்டை போடுவாங்க. சண்டை கண்டிப்பாக மனிதர்கள் போடுவாங்க. அப்போ இந்த சோளம், அரிசி இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டா நீங்கள் உங்கள் சண்டை பெரிதாக மாறிவிடும். பெரிதாக மாறி பெரிதாக சண்டை போட ஆரம்பிச்சிடுவேன். உங்கள் சண்டை எளிதாக இருக்கணும் அப்படின்னா எளிமையாக இருக்கணும். உரிமையானவங்ககிட்ட சண்டை போடணும், பாதுகாப்பாக சண்டை போடலாம். அப்போ பாசம் வரும், அன்பு பாசத்தோடு சண்டை போடுங்க. நாகரீகமாக சண்டை போடணும் அப்படின்னா உரிமையானவங்ககிட்ட சண்டை போடணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் திரும்ப திரும்ப சண்டை போட வேண்டியிருக்கும். எடுத்தறிஞ்சு நீ சண்டை போட முடியாது. அப்படி அந்த வகையில் வந்து உண்மையான ஒரு நல்ல உணவு எதுங்கிற காய்கறி பழங்கள் தான்.